Dheeha Dharshan channel நேயர்களுக்கு வணக்கம். கடந்த எபிசோட்ல நம்ம தெளிவா பார்த்தோம், பெற்றோர்களோட கையில தான் குழந்தையோட வளர்ச்சி இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். அது குறித்து தொடர்ந்து பேசுவதற்காக நம்முடைய அரங்கத்தில் திரு ராமகிருஷ்ண பிரசாத் அவர்கள் இணைகிறார். நம்ம பேசலாம். ஆஹ் இப்போ கடந்த எபிசோட் தொடர்ச்சியிலே வருவோம். இப்போ குழந்தைங்க கிட்ட ஆஹ் நம்ம நிறைய பேசியாச்சு அவங்கள பத்தி. இப்ப இளைஞர்கிட்ட வருவோம். இளைஞர்கள் கிட்ட சுய நம்பிக்கை, ஒழுக்கம் இது எல்லாமே இல்லாமலேயே ஒரு இளைஞனால முன்னாடி வர முடியுமா?
சுவாமி விவேகானந்தர் சொல்லும்போது முன்னாடி வந்து ஏத்திஸ்ட் அப்படின்னு சொன்னா வந்து one who doesn't believe in God.
Correct.
ஆனால் விவேகானந்தர் கொடுக்கக்கூடிய டெஃபினேஷன் என்னன்னு சொன்னா வந்து one who doesn't believe in himself is an atheist.
Oh, correct.
So அவன் மேலே அவனுக்கு நம்பிக்கை இருக்கணும். அவனுக்குள்ள வந்து ஏராளமான சக்தி இருக்கு, அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தணும். உண்மையிலே அப்படிதான், எல்லாருக்குள்ளேயும் இருக்கு, அபரிவிதமான சக்தி இருக்கு.
ஆமா.
அதை உணர்ந்துட்டோம் சொன்னா வந்து ஏன் நெகட்டிவா போக போறோம்?
ம்.
வாய்ப்பே இல்லை. அப்போ அவனுடைய திறமை பத்தியோ அவனுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி பத்தியோ அவனுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கணும்.
ம்.
அது வந்துடுதுன்னு சொன்னா அது பயன்பாட்டணும். அப்படி இல்லைன்னு சொன்னா வந்து அது பயன்படுத்தக்கூடிய விதமே வேற விதமா இருக்கும்.
ம். ம்.
அவ்வளவுதான்.
ஆஹ் அவங்க வந்து இளைஞர்கள் அவங்களுக்குள்ளேயே சக்தி இருக்கு, அதை பயன்ப கரெக்டா பயன்படுத்தணும்னு சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கிட்ட எல்லாம் அந்த மாதிரி உணர்வு வந்து ரொம்பவே கம்மியா இருக்கு. பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியா இருக்கிறது தானே பாக்குறோம். அவங்ககிட்ட ஆஹ் என்னப்பா நமக்கு மட்டும் இவ்வளவுதான் கிடைக்குது, நம்மளால எங்க மேல வர முடியுது, ஆஹ் நமக்கு அதிர்ஷ்டமே இல்லை இப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆஹ் இப்ப சாதாரணமா இப்போ ஒருத்தர் வந்து ஒரு லோடு வேன்ல தண்ணி போடுறாரு அப்படின்னு எடுத்துப்போம். அந்த தண்ணி போடுறவரு ஒரு டிரைவரை கூட்டிட்டு அந்த லோடு வேன்ல தண்ணி கேனை ஏத்த போறாரு. அவர் நேத்துக்கு எங்க வீட்டுல தண்ணி கே கேன் போட்டவர் சொல்றாரு, இப்ப வந்து நம்ம லோடு வேன்ல இருக்கிற டிரைவரும் சரி, கூட ஒரு பையனை நம்ம ஹெல்ப் கூட்டு போற அந்த பையனும் சரி, அவங்க வந்து அவங்களுக்கு வந்து என்ன ஒரு வேலை கொடுக்குறோமோ அதை மட்டும் தான் செய்வேன். இப்போ நூறு கேன் இருக்கு, அந்த கேன் எடுத்து லாரியில ஏத்தணும் அப்படின்னா அந்த டிரைவர் கொஞ்சம் ஒரு ஹெல்ப் பண்ணா போதும், சீக்கிரமா எல்லாத்தையும் ஏத்திடலாம். அது வந்து என் வேலை கிடையாது, நீ ஏத்துறது இறக்குறது எல்லாமே உன் வேலை, நான் வந்து எங்க போனோம் அங்க வந்து நிப்பேன். சோ இப்ப இருக்கிற இளைஞர்கள்ட்ட அந்த ஒரு உதவி செய்யற எண்ணம், அந்த ஒரு மனிதாபிமானம் இதெல்லாம் ரொம்பவே குறைஞ்சு வருது. அந்த சுய ஒழுக்கம் குறைஞ்சு போயிருது, தன் மேல உள்ள நம்பிக்கை குறைஞ்சு போயிருது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கள் தானே இப்ப நிலவுது.
ஓவர் பீரியட் ஆஃப் டைம் என்ன ஆயிருக்குன்னு சொன்னா வந்து முன்னாடி சுதந்திரத்துக்கு முன்னாடியும் வந்து சம்பாதிக்கணுன்ற எண்ணம் இருந்தது, இப்பவும் நிறைய சம்பாதிக்கணுன்ற எண்ணமும் இருக்கு. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து சுபாஷ் சந்திரபோஸ் வாழ்க்கையில வந்து ஒரு சம்பவம் வருது. சுபாஷ் சந்திரபோஸினுடைய அண்ணா அவர் வந்து ரிஷி அரவிந்தரனுடைய ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போறார். அந்த பொதுக்கூட்டத்துல அவர் பேசின வந்து ஒரு ஸ்லோகன் அது மனசுல ரொம்ப ஆழமா பதியுது. அது வீட்டுக்கு வந்துட்டு அவங்க அண்ணா வந்து முணுமுணுத்துட்டே இருக்கான்.
ம்.
அந்த என்ன ஸ்லோகன் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா வந்து, I will become rich not for myself but for the sake of my country.
ம்.
I will becomegreat not for myself but for the sake of my country.
ம்.
I will become famous not for myself but for the sake of my country. இதுதான் slogan.
Rich, great, famous. ம்.
Famous, இது மூணுமே வந்து அப்போ அதை வந்து அண்ணனோட வந்து தம்பியா இருக்கக்கூடிய சுபாஷ் சந்திரபோஸ் மனசுல வந்து அது பயங்கர ஆழமா பதிஞ்சது.
பதியுது.
படிச்சாரு, ஐசிஎஸ் படிச்சாரு. ஆனா எல்லாத்தையும் உதவி தரல, வேலைக்கு நான் போல, அதில் வந்து இந்த நாட்டுக்காக நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் அதே எண்ணம் இருக்கு, நான் வந்து ஃபேமஸ் ஆகணும், ரீச் ஆகணும், கிரேட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சேர்க்கணும் அப்படின்னு சொன்னா வந்து உனக்கு மாத்திரம் கிடையாது, உன்னுடைய நாட்டுக்காகவும் சேர்த்து நீ வந்து யோசி அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை சேர்க்கணும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா வந்து ரிச் ஆகிறதோ கிரேட் ஆகிறதோ ஃபேமஸ் ஆகிறதோ அது வந்து உழைப்புனால வரணும். இன்னைக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா வந்து அந்த உழைக்க கூடாது, ஆனா வந்து நான் ஈஸியா சம்பாதிக்கணும், இந்த ட்ரெண்ட் உருவாக்கியிருக்கு. இது வந்து ரொம்ப ஷார்ட் லீவ்டு தான். யார் யாரெல்லாம் வந்து முன்னுக்கு வந்திருக்காங்களோ அவங்களோட லைஃப் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா வந்து அவங்களுடைய கடந்த கட வாழ்க்கையை பார்த்தோம்னு சொன்னா வந்து கண்டிப்பா வந்து உழைச்சிருப்பாங்க.
பெரிய வரலாறு இருக்கு.
எஸ், அப்படி நிறைய உதாரணங்கள் இருக்கு. சுந்தர் பிச்சை என்ன கஷ்டப்பட்டிருக்காரு, அந்த ஸ்டேஜ் வந்திருக்காருன்னு சொன்னா.
ஆமா.
இப்போ என்ன என்ன வந்திருக்குன்னா எல்லாம் சுந்தர் பிச்சை மாதிரி ஆகணும்னு சொல்லி என்ன இருக்கு, ஆனா அதுக்கேத்த மாதிரி நான் உழைக்கணும், அது கம்மியா இருக்கு, அவ்வளவுதான்.
எஃபர்ட் போடணும். கண்டிப்பா. அதுதான் உண்மை. ஆஹ் அதே மாதிரியே வேலை வாய்ப்பின்மை. ஆஹ் இன்னைக்கு ஆஹ் நமக்கு வந்து நம்ம சென்னையில எடுத்துக்கணுங்களேன், நான் ஃபேஸ் பண்றதை சொல்றேன். ஒரு எலக்ட்ரிஷியன், ஒரு பிளம்பர், ஒரு கார்பெண்டர் வந்து ஒரு ஆ- ஒரு ஏதாவது ஒண்ணு பழுதாயிடுச்சுன்னா அதுக்குள்ள ஆளு கிடைக்க கிடைக்கணும் அப்படின்னா ஒரு வாரம் நான் வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. அர்பன் கிளப்பு அது டிஃப்ரெண்ட். மத்தபடி இதுன்னா ஒரு வாரத்துக்கு மேல வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. ஆனா வந்தா கூட அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் வேலைக்கு அவங்களுக்கு சம்பளம் மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து எயிட் ஹண்ட்ரட் கொடுக்கணும். அப்புறம் மத்த பொருளெல்லாம் வாங்கி கூட அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே இவங்க வந்து சம்பாதிக்கிறது ரெண்டாயிரம் மூணாயிரம்னு சம்பாதிக்கிறாங்க. ஆஹ் ஒரு பக்கம் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியில் உள்ள அம்மாக்கள் என்ன சொல்றாங்க, நான் வந்து என் பையன் வந்து படிப்பு ஏற மாட்டேங்குது, அவனை வந்து ஏதாவது ஒரு கார்பெண்டர் கூடயோ எலக்ட்ரிஷியன் கூடயோ நான் வந்து வேலைக்கு அனுப்பலாம் அப்படின்னா கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்க, ஏன்னா வேலை கத்துக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதுல போய் அந்த பிள்ளை பொடிச்சுக்கலன்னா முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. இதே நம்ம வந்து இதே எலக்ட்ரிஷியன் பிளம்பர் கிட்ட நான் பேசணும்னா, மேடம் பசங்க வராங்க மேடம், ஆனா வந்து வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க, ஒரு பேக்கை தூக்கிட்டு வரான்னு சொன்னா கொண்டு வர மாட்டேங்கிறான், ஒரு ஆணி அடிடான்னு சொன்னா அடிக்க மாட்டேங்கிறான், சும்மா வந்து நின்னுப்பான். ஆனா அவனுக்கு வந்து ஐநூறு ரூபாய் அவனுக்கு கொடுக்கணும், அவனுக்கு வந்து பேட்டா கொடுக்கணும், ஐநூறு ரூபாய் கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், வந்துட்டு போக பெட்ரோல் கொடுக்கணும், இல்லைன்னா நம்ம கூட்டிட்டு வரணும் கொண்டு விடணும். அவனுக்கு வேலையே இல்லை, அவன் வந்து வேலையை செய்ய மாட்டேங்கிறான், எஃபர்ட் போட மாட்டேங்கிறான், அவனை எப்படி மேடம் நம்ம வச்சுக்கிறது அப்படின்னு சொல்றோம். சோ இது ஒரு பக்கம்.
அதாவது வேலை தெரிஞ்சவங்க தொழிலை கற்றுக் கொடுக்கல, இன்னொருத்தர் வந்து அது வந்து அந்த வேலையை கத்துக்கிறதுக்கும் ரெடியா இல்லைங்கிறது ஒண்ணு.
ஆர்வம் இல்லை. ம்.
ரெண்டாவது, இந்த நாட்டுல வந்து வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் ரொம்ப சொல்லிட்டே இருக்காங்க, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்படுறாங்க. இன்னொரு ம- மறுபக்கம் பாத்தீங்கன்னா, இந்த பிரைவேட்டா வந்து சுய தொழில் பண்றவங்க, கம்பெனி வச்சிருக்கிறவங்க, ஃபேக்டரி வச்சிருக்கிறவங்க எல்லாம் நம்ம தமிழ்நாட்டுல இளைஞர்கள் வந்து வேலை செய்யவே தயாரா இல்ல. அவங்க வந்து சும்மா சோபிஸ்டிகேட்டடா வந்து இருக்கணும், ஓபி அடிக்கணும், ச- காசு மட்டும் நல்லா வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் நம்ம இவங்களெல்லாம் வேலைக்கு வைக்காம வட மாநிலத்திலிருந்து எடுத்துட்டு வரோம் அப்படின்னு. சோ இந்த மாதிரியான மனநிலை, இந்த வேலை வாய்ப்பின்மை, இந்த சூழல்லாம் எப்படி பாக்குறீங்க?
சமுதாயத்துல வெவ்வேறு விதமான மாற்றங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கு. இன்னைக்கு latest A I,
ஏ ஆமா, artificial intelligence,
which was not ஒரு பத்து வருஷம் முன்னாடி இமேஜினே பண்ணிருக்க முடியாது.
அது எல்லாம் வேறோட வேலையை
ஸோ இருபது வருஷத்துக்கு முன்னாடி கம்ப்யூட்டர்.
கரெக்ட்.
ஸோ இப்படி வந்து என்னன்னு சொன்னா வந்து டெக்னாலஜி வந்து அது வந்து இனவிட்டபிள், அது வரதான் செய்யும்.
வளர வளர கரெக்ட்.
இந்த டெக்னாலஜியை நாம் எப்படி அடாப்ட் பண்ணிக்கிறோம் அதை பொறுத்து இருக்கு. ஸோ வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்க போய் பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து பல நிறுவனங்கள்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா வந்து வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு ஆள் இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமா, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
That is a fact. ஸோ வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல, ஆனா என்ன வந்து சிக்கல் ஆறுதுன்னு சொன்னா எனக்கு இப்படிப்பட்ட வேலை தான் வேணும், இவ்வளவு சம்பளம் தேவை அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு ஜாஸ்தியா இருக்கு.
ம்
அப்ப இது ஃபிட்டின் ஆக மாட்டேங்குது.
ம் ம் ம்.
அதுதான் காரணம் இல்லையா? எங்கெல்லாம் வந்து இதே வாய்ப்புகள் தான் இருக்கு, இதே வாய்ப்புகளை வந்து எப்படி பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா வந்து உதாரணத்துக்கு நீட் எக்ஸாம் எப்படிப்பட்டவங்க எல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்க
விவசாயியோட புள்ள, அஹ் கூலி சமைக்கிற, ஆமா,
இல்ல, டீ விற்கிறக்கூடியவங்க, ரோட் சைட்ல வந்து காய்கறி விற்கக்கூடியவங்க, அவங்க வீட்டுலலாம் வந்து வந்து வந்திருக்காங்களா இல்லையா?
ஆட்டோ ரிக்ஷா பையன், ஆமா.
அப்போ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்திக்கிறதுக்கு எவ்வளவு பேர் தயாரா இருக்காங்க?
ம் ம் ம்.
அது படிப்பா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், எதுன்னு இருக்கலாம். இப்ப நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல வந்து ஏன் அவ்வளவு பேர் நார்த் இந்தியால இருந்து வரணும் வேலைக்காக? அங்க நெசசிட்டி இருக்கு, வேலை வாய்ப்புகள் கம்மியா இருக்காங்க. அதனுடைய விளைவா இங்க கிடைக்கிறது எவ்வளவு சம்பளத்துக்கும் தயாரா இருக்காங்க, உழைக்க தயாரா இருக்காங்க. அந்த உழைச்ச சம்பாதிச்சதை வந்து என்னன்னு சொன்னா சேமிச்சு வீட்டுக்கு அனுப்பணுன்ற எண்ணம் இருக்கு.
ம்.
ஆனா இங்க இருக்கக்கூடிய மனசுல என்ன எண்ணம் இருக்கு? ஐநூறு ரூபாய் இன்னைக்கு சம்பாதிச்சா போதும், அது எதுக்கு பயன்படுத்தணும், அன்னைக்கே செலவு பண்ணணும், எதுக்காகன்னு சொல்லி நான் ஒன்றும் சொல்லணும் அவசியம் இல்லை.
ஆமா, அது தெரியுமே, டிஃபால்ட்டா எல்லாருக்குமே தெரியுமே.
இயற்கை. சோ இப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருக்குல்ல, இதுல வந்து மாற்றம் ஏற்படணும், அதான் முக்கியம். அப்போ வாய்ப்பு இருக்கு,
இப்போ மத்திய அரசு, மாநில அரசு ரெண்டு அரசுமே வந்து இப்ப இளைஞர்களோட ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பக்கமுமே ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர்னு அதுக்கு ஒரு ஸ்டைஃபண்டோட சில விஷயங்கள்லாம் பண்றாங்க. அதை கூட இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து பயன்படுத்திக்க மறுக்கிறார்களா, இல்ல அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலையா?
பயன்படுத்திக்கிறாங்க.
ம்
பெரிய நம்பர்ல இப்ப பயன்படுத்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
ஸ்கில் டெவலப்மெண்ட் பொறுத்த மட்டும் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒன்று அந்த ட்ரைனிங் கொடுக்கணும். அந்த ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய யார் கொடுக்குறாங்களோ அவங்களே வந்து வேலை வாய்ப்பும் வந்து சேர்த்து ஏற்படுத்தணும்.
ம்.
அப்போ வந்து மோர் நம்பர் இருக்கும், டேக்கர்ஸ் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து பல பெரிய கம்பெனிஸ்ல அவங்க ட்ரெயின் பண்றாங்க. இது மாதிரி பிளம்பர் வேலை, மற்ற விஷயங்கள் இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய, உதாரணத்துக்கு எல்என்டில
ம். ஆமா.
அவங்க வந்து இப்போ சேவா பாரதின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த சேவா பாரதியோட டைஅப் வச்சிருக்காங்க.
ம்.
அந்த சேவா பாரதியோட டைஅப் வச்சுன்னு சொல்லி நீங்க ஆள் அனுப்புங்க, நாங்க ட்ரெயின் பண்றோம். ட்ரெயின் பண்ணிட்டு நாங்களே வந்து அவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வந்து கிரியேட் பண்றோம்.
கொடுக்குறோம்.
ஸோ அப்படி பண்ணோன்னு சொன்னா என்ன ஆகும்னு சொன்னா, இயற்கையா அங்க போனா ட்ரைனிங் எடுத்துட்டா வேலை கிடைக்கும் அப்படின்ற அந்த உத்தரவாதம் இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய நம்பர்ஸ் வந்து வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா வந்து இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் இருக்குல்ல, இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆயிட்டு சில பேர் வேலைக்கும் போகிறாங்க. ஆனா சமுதாயத்தினுடைய பார்வை என்ன,
ம்.
அதுல ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கு. உதாரணத்துக்கு என்னன்னு சொன்னா வந்து விவசாயம் பண்ணா இன்னைக்கு கௌரவமா பாக்குறாங்களா, இல்ல வந்து அந்த விவசாயம் பண்ணக்கூடியவங்களை எப்படி பாக்குறோம் சமுதாயம்?
ம். விவசாயிக்கு கௌரவம் கிடையாது, அவங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற கூலியும் கிடையாது. அதுதானே உண்மை.
அதோடு இருந்தீங்கன்னா பரவாயில்ல.
ம்.
ஆனா விவசாயி பண்ணக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞருக்கு பொண்ணு கிடைக்கல. ஃபேக்டா இல்லையா?
உண்மைதான்.
சமுதாயத்தில் ஏற்பட்ட பெரிய சவால் இன்னைக்கு.
மாற்றம். ம்.
அப்போ அந்த இளைஞன் விவசாயத்தை நம்பி அவனுக்கு ஆர்வம் இருக்கு. ஆனா இன்னைக்கு is forced to go to I T field. ஏன்னா எனக்கு அப்பதான் எனக்கு பொண்ணு கிடைக்கும்.
பொண்ணு கிடைக்கும்.
இப்படி நான் வெறும் விவசாயம் மாத்திரம் இல்லை, அது மீனவ சமுதாயத்துல கைத்தொழில் பண்ணக்கூடியவங்க அவங்க எல்லாரும் வந்து என்னன்னு சொன்னா இன்னைக்கு ஏன் வந்து பிளம்பரோ இதுவோ கிடைக்கலன்னு சொன்னா is look down.
அதை சார்ந்த ஆமா. நெசவு தொழிலு. ஆமா. Correct.
அந்த ப்ரொஃபஷன் வந்து நல்லது அப்படின்னு சொல்லி சமுதாயம் ரெக்கக்னைஸ் பண்ணணும், அது தேவைன்னு ரெக்கக்னைஸ் பண்ணணும். அவங்களுக்கும் வந்து பொண்ணு கொடுக்கணும்னு சொல்லி சமுதாயத்துல எண்ணம் வரணும். அப்போ என்ன ஆகும்னு சொன்னா வந்து இது போவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா வந்து they will be selecting only ஒரு செலக்ட் ஃபியூ ஆஃப் ஜாப்ஸ்.
நீங்க சொல்றது நித நிதர்சனமான உண்மைதான். ஆஹ் இதே மாதிரி இன்னொரு கேள்வி, கடைசி கேள்வியா, ஆஹ் நல்ல சூழல், நல்ல நண்பர்கள் ஒரு இளைஞனை ஒரு சமுதாயத்தை வந்து மாற்றும். இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
அவசியம் நம்மளுடைய முன்னோர்கள் அதான் சொல்லியிருக்காங்க, சத் சங்கம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. பத்ருஹரின்னு சொல்லக்கூடியவர் வந்து நீதி சதகம் அப்படின்னு சொல்லி ஒரு நூல் எழுதியிருக்காரு.
ம். ம்.
அதுல வந்து ஒரு சம்பவத்தை குறிப்பிடுறார், அந்த நல்லவங்களுடைய தொடர்பு எவ்வளவு முக்கியம்னு சொல்லி. என்ன சம்பவம் சொல்றாருன்னா, மழை பெய்யுறது, அந்த மழை துளி வந்து ரோடு சைட்ல இருக்கக்கூடிய இந்த பரோட்டா தோசை எல்லாம் போடுறாங்கல்ல, சூடான கல், அந்த கல் அந்த மழை துளி ஊந்தா என்ன ஆகும்?
ம். ம். அது ஆவியாகும்.
எவாபரேட் இல்லையா, ஆவி ஆயிடும்.
ம்.
அதுல வந்து இது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, அதே மழை துளி வந்து தாமரை இலையில விழுறது, என்ன ஆகும்?
அது மேல நிக்கும்.
நிற்கும் மாத்திரம் இல்லை, நீங்க அதை பார்த்துருந்தீங்கன்னு சொன்னா அது ஜொலிக்கும்.
அது உருண்டுகிட்டே இருக்கும். ம். ஆ.
காலை வேளையில பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து அந்த சன்ரைஸ் வர சமயத்துல ரொம்ப அற்புதமா அது ஜொலிக்கும்.
காலை கதிர்ல உ- ஆமா. ஜொலிக்கும்.
ரெண்டாவது. மூணாவது என்ன உதாரணம் சொல்றாருன்னு சொன்னா வந்து முத்துச்சிப்பி சுவாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய அன்னைக்கு பெய்யக்கூடிய மழையில அந்த முத்துச்சிப்பி அந்த மழை துளியை வந்து உள் வாங்கிக்கும், கடலுக்குள்ள போயிடும். அதுக்கப்புறம் அது முத்தாறு.
ம்.
மழை துளி ஒண்ணுதான், ஆனா விழுந்த இடம் வந்து வெவ்வேறு இடம்.
எடு-
சூடான கல்ல ஊந்ததுனோட அது ஆவி ஆயிடுச்சு. தீயவங்களுடைய தொடர்பு கிடைச்சதுன்னு சொன்னா வந்து வாழ்க்கை நாசமாறுது. நல்லவங்களுடைய தொடர்பு கிடைக்கிற சமயத்துல அந்த மழை துளி மாதிரி வந்து ஜொலிப்போம், ஆனா அதுவும் டெம்பரரி. அப்போ பர்மனண்டா நல்லவங்களுடைய சர்க்கிள் இருந்ததுன்னு சொன்னா வந்து எல்லாருமே முத்தாவாங்க.
ஓ, சிறப்பு. கடைசியா இளைஞர்களுக்கும் இந்த சமுதாயத்துக்கு நீங்க சொல்ல வர விஷயம் என்ன?
அறிவுரைன்னு சொல்ல மாட்டேன்.
சரி, அறிவுரை போய் கேட்கறதுக்கு யாரும் தயாரா இல்லையே.
ஆனா வந்து அறிவுரைன்னு சொல்ல மாட்டேன். இந்த சென்ஸ் என்னன்னு சொன்னா வந்து வேற எந்த இடத்துலயும் இல்லாத ஒரு விஷயம் டிபெட்ல வந்து லாசா யூனிவர்சிட்டின்னு ஒரு இடம் இருக்கு.
ம்.
அந்த யூனிவர்சிட்டியில எல்லா யூனிவர்சிட்டிலையும் பரீட்சை வைக்கிறாங்க.
எந்த நாட்டுல?
Tibet.
Tibet, okay.
டிபெட்ல வந்து அங்க லாசா யூனிவர்சிட்டின்னு ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு. அந்த யூனிவர்சிட்டியில வந்து ஒரு பரீட்சை வைக்கிறாங்க. வேற எந்த யூனிவர்சிட்டிலையும் அந்த பரீட்சை கிடையாது. அது என்ன அப்படின்னு சொன்னா வந்து நமக்கு தெரியும், டிபெட்ல பாத்தீங்கன்னா எப்பவுமே மைனஸ் டிகிரி தான் அவங்க ஃபுல்லா.
ஆமா.
அதனால குளிக்கவும் மாட்டாங்க, அங்க வந்து அவசியமே இல்லை.
ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஆடை போட்டுண்டு குளிச்சுட்டு வெளியே வரணும். அவங்க வெளியே வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா வந்து மனசளவுல தீவிரமா நினைக்கணும், என்னுடைய உடம்புல வெப்பம் உருவாருது அப்படின்னு சொல்லி தீவிரமா நினைக்கணும்.
ம். ம். ம்.
அதனுடைய அந்த ஹீட் கிரியேட் ஆகி உடம்புல அந்த துணி காயணும், அந்த ஈர துணி.
ம்.
இதுதான் பரீட்சை.
ஓ,
கற்பனை பண்ண முடியாது எப்படி இருக்கும் பாருங்க.
ரொம்ப கடுமையான ப- பரீட்சை தான்.
ஆனா உண்மையிலேயே பார்த்தா அந்த ஒரு குளிர்ல நடுங்கிட்டு இருப்பாங்க, குளிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா உண்மையில மனசுல நினைக்கிறாங்க தீவிரமா, நான் வந்து என்னுடைய உடம்புல வந்து ஹீட் எனர்ஜி கிரியேட் ஆகுது அப்படின்னு சொல்லி நினைக்க நினைக்க உடம்புல ஹீட் ஆகுது.
ம்.
வாய்ப்பே இல்லை. சூழ்நிலை எப்படி இருக்கு?
கண்டிப்பா.
மைனஸ் டிகிரி ஹீட் எப்படி எங்க இருந்து ப்ரொடியூஸ் ஆகுது?
டிகிரி. ம்.
ஆனா மனசை நினைச்சதுன்னு சொன்னா வந்து அந்த சூழ்நிலையில கூட வந்து ஹீட் எனர்ஜி கிரியேட் ஆகுது.
ம்.
துணி காய எவ்வளவு நேரத்துக்குள்ள துணி காயப்படுறாங்க அதுக்கேற்ற மாதிரி வந்து மார்க்ஸ் போடுறாங்க.
ம்.
அப்போ இதுல என்ன புரியுறது அப்படின்னு சொன்னா வந்து மனுஷன் ம- மனசுல வந்து நினைச்சேன்னு சொன்னா வந்து முடியாதது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எதுவுமே கிடையாது.
கிடையாது.
எல்லாம் பாக்குறோமா இல்லையா? அப்படிதானே சாதனை புரிச்சிட்டு இருக்கான் இல்ல?
கண்டிப்பா, கண்டிப்பா.
முழுக்க பேரா ஒலிம்பிக்ஸ்ன்னு பாக்குறோம் நம்ம.
ஆமா, ஆமா.
கற்பனை பண்ண முடியுமா? எப்படிப்பட்டவங்க உடஞ்சி உக்காந்துட்டாங்களான்னு அவங்க வந்து நான் சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு ஏன் எப்படி ஓடுறாங்க, எப்படி செய்யறாங்க, போல் வாழ்த்து என்ன பண்ண, என்ன ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொன்னா வந்து மனுஷன் முடிவு பண்ணன்னு சொன்னா வந்து மனசுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு.
இல்ல. ரெண்டு கை ரெண்டு கால் இல்லாதவங்க. ஆ.
அதை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க அதை பொறுத்து இருக்கு. அதனால்தான் வந்து என்னன்னு சொன்னா பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்லும்போது உன்னுடைய மனசு தான் உனக்கு பெரிய நண்பன் அப்படின்னு சொல்லி நிறுத்திருந்தா பரவாயில்ல, கூட சேர்க்கிறார் உன்னுடைய மனசு தான் உனக்கு பெரிய எதிரி கூட.
ம்.
அந்த மனசு தானே பாக்குறது, அந்த மனசு தானே இப்படிப்பட்ட ஒரு தீய செயல்கள் உட்பட செய்யறதுக்கு தூண்டுறது.
கண்டிப்பா. எல்லாம் செய்ய வைக்கிறது. ம்.
அதே மனசு தான் வந்து சாதிக்கிறதுக்கும் உதவி பண்றது. அப்போ அந்த மனசை நண்பன் ஆக்கிக்கிறோமா இல்ல வந்து பகைவன் ஆக்கிக்கிறோமா? யார் கையில இருக்கு?
உங்க கையில தான்.
நம்ம கையில தான் இருக்கு. அதை வந்து சரியான வகையில பயன்படுத்திட்டு சாதனை புரியணும். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல இருக்கும். பாரதம் வழிகாட்டுறதுக்கு இளைஞர்களுடைய பங்கு ஏராளமான பங்கு இருக்கு. அது கண்டிப்பா செய்வாங்கன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்கு.
என்ன நேயர்களே, எவ்வளவு அருமையான விஷயத்த நம்முடைய சிறப்பு விருந்தினர் திரு ராமகிருஷ்ண பிரசாத் அவர்கள் சொன்னாங்க. அதாவது கடைசியா சொன்னாங்க, நம்முடைய பகவான் கிருஷ்ணர் வந்து சொல்லியிருப்பாரு, உன்னுடைய மனசுதான் உனக்கு நண்பனும் உனக்கு பகைவனும். நீ முயற்சி எடுத்தா நீ என்ன நினைக்கிறையோ அதுபடி ஆகலாம், அதுதான் உண்மை. இதெல்லாம் நீங்க மனசுல போட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு நீங்க போகணும். தீகாதர்ஷ நேயர்களுக்கு நன்றி.
சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி.
நன்றி சார்.